தலைவர் அன்புக்குரிய தலைவர் ஏசி சண்முகம் அவருடைய ஆசியோடும் இங்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளராக போட்டியிடுகின்ற அஸ்வத்தாமன் அவர்கள் இங்கே உங்களிடம் வாக்கு கேட்க வந்திருக்கின்றார்கள். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் இந்த ஊருக்கு பக்கத்து ஊருக்காருக்கு நீங்க எல்லாம் ஓட்டு போட்டீங்க.
சரிப்பா, அத ஒரு 1 ஹவர்ல ஃப்ரீ ஆயிடுவாருப்பா. ஃப்ரீ ஆயிட்ட பிறகு நான் சொல்றேன்ப்பா.
இந்த ஓட்டு போட்ட பிறகு உங்க என்னைக்காச்சும் வந்து இங்க வந்து பார்த்திருக்காரா? உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயங்களுக்கு செஞ்சிருக்காரா?
புரியல.
இந்த பகுதி வளர்ச்சி அடைவதற்காக எங்கேயாவது ஒரு தொழிற்சாலை அமைச்சு கொடுத்திருக்காரா?
சரி, எப்போ வரும்?
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
சரி, அந்த பாயிண்ட் நீ வந்துரு, நான் லைவ் லொகேஷன் போடுறேன்.
கடந்த பல ஆண்டுகளாக இந்த ஊர் பொதுமக்கள்
லைவ் போட்டேன்.
கடந்த பல ஆண்டுகளாக நம்மளாம் வந்து ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு நம்ம ஓட்டு போட்டு இருக்கோம். அந்த குறிப்பிட்ட குடும்பத்தை சார்ந்தவங்க நமக்கு வேண்டியவங்க தான். அவங்க ஏதாச்சும் இந்த ஊருக்கு நல்லது செஞ்சிருக்காங்களா அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏதாச்சும் ஒரு தொழிற்சாலைகளை அமைச்சு கொடுத்திருக்காங்களான்னு யோசிச்சு பாருங்க. இந்த ஊரினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவருடைய அப்பா ஐயா திருவேங்கடம் அவர்கள் இங்கு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். இப்போது அவர் மகன் சரவணன் இருக்கின்றார். இந்த பகுதிக்கு ஏதாவது ஒரு தொழிற்சாலை அமைச்சு கொடுத்திருக்காங்களா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏதாச்சும் நல்ல காரியங்கள் செய்திருக்காங்களா யோசிச்சு பாருங்க. தொடர்ந்து அவர்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களை சட்டமன்ற உறுப்பினராக பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தா என்ன யூஸ் இருக்குது? இப்ப இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை தானாக முடிவெடுத்து இந்த மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று எந்த ஒரு விஷயத்தை செய்திருக்கிறாரா? ஏகாவேலுடைய அடிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையை நீங்கள் மீண்டும் அனுபவிக்க வேண்டும் என்றால் நீங்கள் உங்கள் விருப்பப்பட்டு விட்டுவிடுகிறேன். ஆனால் தன்னிச்சையாக முடிவெடுத்து இந்த பகுதி மக்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய, இந்த பகுதி மக்களுக்கு குடித்தண்ணீர் பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடிய, இந்த பகுதி மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு வேட்பாளராக அஸ்வத்தாமன் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார். அவருக்கு தாமரை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டுமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். இப்போது வேட்பாளர் அஸ்வத்தாமன் அவர்கள் இப்போது உங்களிடம் வாக்கு கேட்டு பேசுவார்.
அன்பார்ந்த பெரிய கிளாம்பாடி கிராமத்தில் வாழ்கிற வாக்காளர் பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் நேரடியாக விஷயத்துக்கு வரேன். நம்முடைய கிராமத்துல என்ன வாழ்வாதாரம்? விவசாயம் தான் பெரிய வாழ்வாதாரம் இல்லைங்களாம்மா? விவசாயம் தான் பெரிய வாழ்வாதாரம். அரிசி, மல்லாட்டை, கரும்பு, இது மூணு தான் நம்முடைய. நம்ம எல்லாம் சாப்பாடும் போடுறோம், அதை வச்சு சம்பாரிச்சு சாப்பிடவும் செய்யறோம். உலகத்துக்கு படி அளக்கிறவங்க நீங்க. இந்த கிராமம் முழுதும் விவசாய பெருமக்கள்.
இங்க இப்ப இளைஞர்கள்லாம் இருக்காங்க, படிச்சுட்டு கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறோம். இன்னும் லேஸ்பட்ட விஷயம் இல்லை இந்த காலத்துல படிக்க வைக்கிறது. பெண் குழந்தைங்களை படிக்க வச்சிருக்கீங்க, அவங்களுக்கு நம்ம பகுதியில வேலை வாய்ப்பு இருக்கா? இங்க வேலை கிடைக்குதா அவங்களுக்கு? இல்ல. திருவண்ணாமலையில வேலை கிடைக்குதா? இல்ல. எங்க போறாங்க? மெட்ராஸுக்கு போக வேண்டியது. அந்த மெட்ராஸுக்கு போறதுக்கும் பஸ் கிடையாது. நேரா போய் கிளம்பாக்கத்துல இறக்கி விட்டுருவோம். அங்கிருந்து ஒரு 1000 ரூபாய் கொடுத்து ஓலாவில போகணும். அவங்க எங்க இருக்காங்களோ அங்க 15,000 ரூபாய் சம்பளம் வாங்குறாங்கன்னா 4 தடவை சனி ஞாயிறு வந்துட்டு போனாங்கன்னா அந்த காசு காலி ஆகும். இப்ப நாம என்ன சொல்லிருக்கோம்னா, திருவண்ணாமலையிலிருந்து சென்னைக்கு இருப்பு பாதை அமைக்கப்படும். ஏற்கனவே ட்ரெயினை கொண்டு வந்துட்டோம். இப்ப நேற்று வந்து ரயில்வே போர்டுல அறிக்கை வந்துருச்சு, இருப்பு பாதை அமைக்கப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம சொல்லியிருக்கோம். அதே போல இந்த பகுதியில நெல்லு, கரும்பு இந்த விவசாயிகள் பலனடைகிற மாதிரி பயோ எத்தனால் தொழிற்சாலை அமைக்கப்படும். பயோ எத்தனால் தொழிற்சாலைனா என்ன அப்படின்னா, இப்ப நெல் இருக்கு பாத்தீங்களா, அதோடைய உமி எடுத்துட்டு போய் அங்க போடணும். அதுல இருந்து அவங்க பயோ எத்தனால் தயாரிப்பாங்க. பயோ எத்தனால் பெட்ரோல் டீசல்ல 20% கலப்பாங்க. லிட்டருக்கு 54 ரூபாய் கிடைக்கும். எவ்வளவு கிடைக்கும் லிட்டருக்கு? லிட்டருக்கு எவ்வளவுமா கிடைக்கும்? 54 ரூபாய் கிடைக்கும். அதே போல கரும்பு வெட்டி மில்லுக்கு போடுறோம், மில்லுக்காரன் மூடிட்டு போயிடுறான், வாங்க முடியல. அதுக்கும் கரும்பு விவசாயிகளுக்கும் பலனுடையதாக இருக்கும். இதெல்லாம் நம்முடைய வாக்குறுதியில சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்ல, விவசாயிகளுக்கு நரேந்திர மோடி அவர்கள் அக்கௌண்ட்ல 6000 ரூபாய் போடுறாரா? வருதானே? வருதானே? 6000 ரூபாய் வருதானே வருஷத்துக்கு? வருது. 5 ஏக்கர், 5 ஏக்கருக்கு, 5 ஏக்கருக்கு உள்ள இருக்கணும். வருதா? அதுக்கு நம்ம யார்கிட்டயா போய் லஞ்சம் கொடுக்குறோமா? எங்கேயா கமிஷன் கொடுக்குறோமா? தானே அக்கௌண்ட்ல வருது, நேரா அக்கௌண்ட்ல வருது. நம்ம பசங்க கூட, நம்ம பெத்த பிள்ளைங்க கூட அக்கௌண்ட்ல தான்லாம் போடுறது கிடையாது. ஏதோ ஒரு ஆத்திர அவசரத்துக்கு செலவு காசு கேட்டா இருப்பா, எப்ப பாரு காசி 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 இருப்பா அனுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பசங்களே அனுப்புறாங்க. ஆனா நரேந்திர மோடி அவர்கள் விவசாயிகளுக்கு வருஷம் வருஷம் தான் அந்த ஒரு செகண்ட்ல வந்து நம்ம அக்கௌண்ட்ல மோடி காசு வந்துருது. இப்படி மக்களுக்காக பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிற ஒரு பிரதமரை நாம பெற்றிருக்கிறோம். அவர் மூணாவது தடவையா வரப்போறாருன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா நாம அந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்திக்க போறோம்? இப்ப நம்ம திமுக எம்பி அனுப்பிச்சோம், அவங்களால நமக்கு எந்த புண்ணியமும் இல்லை. போனாங்க, போய் நாடாளுமன்றத்தில் உட்காந்தாங்க, முந்திரி பக்கோடா சாப்பிட்டாங்க, வந்தாங்க. நம்மளை வந்து அவங்க பார்க்கல. அண்ணாதுரைக்கு நீங்க ஓட்டு போட்டீங்க, அவர் தான் வந்து பார்த்தாரா? ஏமா உங்களுக்கு என்னப்பா கஷ்டம், என்னப்பா இது சொல்லுங்கப்பா, நான் போய் பார்லிமெண்ட்ல பேசுறேன். இல்ல. அப்போ நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு வந்தார், வேலூருக்கு வந்தார்.
6 பேருக்கு, நான் உட்பட 6 பேருக்கு பிரச்சாரம் பண்றதுக்காக வந்து அஸ்வத்தாமன் வந்து திருவண்ணாமலை வேட்பாளர் அப்படின்னு எனக்காக பிரச்சாரம் பண்ணிட்டு போறார். அப்போ நாளைக்கு நான் என்ன சொல்லுவேன்? இந்த மக்கள் வந்து எனக்காக ஓட்டு போட்டாங்க, இந்த ஊருக்கு இந்த பிரச்சனை இருக்கு, நீங்க பண்ணி கொடுங்கன்னு கேட்டு நம்மால வாங்கி தர முடியும். அதனால இந்த நல் வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நரேந்திர மோடி அவர்கள் இந்த முறை பிரதமர் ஆவதற்கு நம்ம ஊர்ல இருந்து முழுமையாக தாமரை சின்னத்துல ஓட்டு போடணும். ஜெயிக்கிற கட்சிக்கு போடணும். எப்படி அவர் தான் பிரதமர், போகிற கட்சிக்கு போட்டு ஓட்டை வேஸ்ட் பண்ணாங்க. அவர் தான் பிரதமர் ஆக போறார். ஆப்போசிட்ல பிரதமர் வேட்பாளரே கிடையாது. அதனால இங்க இருக்கிற வாக்காளர் பெருமக்கள், பெரியோர்கள், தாய்மார்கள், உங்களுக்கு சேவை செய்வதற்காக பல திட்டங்களோடு நான் வந்திருக்கேன். பயோ எத்தனால் தொழிற்சாலை தான் உட்காந்து யோசிச்சு இப்படிப்பட்ட ஒரு திட்டங்கள் வந்தாதான் மக்களுக்கு நல்லது அப்படிங்கறதோட வந்திருக்கேன். அதனால இந்த முறை நீங்க என்ன சின்னத்துக்கு ஓட்டு போடணும்? என்ன சின்னமா?
போடுவீங்களா?
உங்க முகங்கள் எல்லாமே தாமரை மாதிரி தான் இருக்கு. அதனால எல்லாரும் என்ன பண்றீங்க? தாமரை சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. நம்ம ஊரை, நம்முடைய வாழ்வை, நம்முடைய வளத்தை நான் மலரச் செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த கலசப்பாக்கம் தொகுதியுடைய மாறுதல் பெரிய கலாம்பாடியிலிருந்து ஆரம்பிக்கணும்னு விரும்புறோம். இந்த ஊர்ல இருக்க அனைவரும் தாமரை சின்னத்தில் வாக்களிக்குமாறு உங்கள் பாதம் பண்ணி.